ஈமானே முஃபஸ்ஸலுடைய தமிழ் அர்த்தம் தான் நம்ம இப்போ தெரிஞ்சுக்கிறோம். நீங்கள் இங்கே இங்கிலீஷில் கொடுத்துருக்கிறத பிரிண்ட் எடுத்து ஒட்டிக்கிட்டாலும் சரி, அல்லது நான் புரிந்ததை சொல்கிறேன் இல்லையா, அதையும் நீங்கள் ஹின்ஸாக எழுதி ஒட்டிக்கிட்டாலும் சரிதான். பாருங்க, ஈமானே முஃபஸ்ஸல் நம்ம எதெல்லாம் ஈமான் கொள்ளணும் அப்படின்னு இங்கே இருக்கு. ஓகேவா? அல்லாஹ் ஒருவன் தான், மலக்குகள், அல்லாஹுடைய வேதம், அல்லாஹுடைய நபிமார்கள், மறுமை நாள், பிறகு நம்மளுக்கு இந்த உலகத்துல நடக்கக்கூடிய நல்லது கெட்டது எல்லாமே யார்கிட்ட இருந்து தான் வருது? அல்லாஹ் கிட்ட இருந்து தான் வருது. அல்லாஹ்வால மட்டும்தான் இதை எல்லாமே செய்யக்கூடிய சக்தியை கொண்டுள்ளவன். அது மட்டும் இல்லை, ஒரு மனிதர் இறக்குறாங்க அப்படிங்கிறதும் அல்லாஹுடைய நாட்டத்தோட தான் இறக்குறாங்க. அதே போல கியாமத் நாள், அதாவது மறுமை நாள்ல நம்ம மீண்டும் உயிர் கொடுத்து எழுப்பப்படுவதும் உண்மைதான். இதை செய்யக்கூடியவன் யாரு? அல்லாஹ் தான். இது எல்லாமே நான் என்ன செய்யறேன்? உறுதியாக ஈமான் கொள்றேன் அப்படின்னு நம்ம வாயாலையும் மனதாரையும் மொழிந்து சொல்லக்கூடிய களிமா தான் ஈமானே முஃபஸ்ஸல் ஆறாவது களிமா. எதையெல்லாம் ஈமான் கொள்ளணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒரு பார்ட் இது, சரிங்களா? அல்லாஹுடைய குர்ஆன் உண்மையானது அப்படின்னு நம்ம நம்பணும், சரியா? ஏன்னா அல்லாஹ்வால் அருளப்பட்டது தான் என்னது? வேதம். வகுதுபிஹி என்னது? அவனுடைய வேதம் உண்மை அப்படின்னு நம்ம என்ன செய்யணும்? மனதார உறுதியாக ஈமான் கொள்ள வேண்டும். இதுதான் ஈமானே முஃபஸ்ஸல் உடைய தமிழ் அர்த்தம். இன்ஷா அல்லாஹ் புரிந்ததை நீங்க சொன்னால் போதும். ஆனா அரபிக் மட்டும் நான் எங்க நிப்பாட்டி சொல்லியிருக்கனோ அதே போல ஃபாலோ பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.